ஆண்டவருடைய இந்த வார்த்தையானது மிக அற்புதமான ஒரு வாக்குறுதியை நமக்கு கொடுக்கிறது. இங்கு குறிப்பாக எரேமியா புத்தகம் 3வது அதிகாரம், எரேமியா புத்தகம் 3வது அதிகாரம் இறைவார்த்தை 15ஐ நாம் எடுத்து வாசிப்போம். Jeremiah chapter 3 verse 15. எரேமியா 3வது அதிகாரம் 15வது இறைவார்த்தை.
என் இதயத்திற்கேற்ற மேய்ப்பர்களை உங்களுக்கு கொடுப்பேன். அவர்கள் உங்களை அறிவுடனும் முன்மதியுடனும் வழிநடத்துவார்கள்.
மீண்டும் ஒரு முறையாக இந்த இறை வார்த்தையை நாம் இணைந்து வாசிப்போம்.
என் இதயத்திற்கு ஏற்ற மேய்ப்பர்களை உங்களுக்கு கொடுப்பேன்.
என் இதயத்திற்கு ஏற்ற மேய்ப்பர்களை உங்களுக்கு கொடுப்பேன்.
அவர்கள் உங்களை அறிவுடனும் முன்மதியுடனும் வழிநடத்துவார்கள்.
அவர்கள் உங்களை அறிவுடனும் முன்மதியுடனும் வழிநடத்துவார்கள். Praise the Lord. கரங்கள் உயர்த்தி பிரைஸ் the Lord. அன்புக்குரியவர்களே, இப்போ ஆண்டவருடைய இதயத்திற்கு ஏற்ற மேய்ப்பர்கள் யார் நம்முடைய குடும்பங்களிலே அப்படின்னு நம்ம பரிசோதனை செய்து பார்த்தோம்னா, ஆண்டவர் சொல்கிறாரு, என்னுடைய இதயத்திற்கு ஏற்ற மேய்ப்பர்களை நான் உங்களுக்கு கொடுப்பேன். இன்றைக்கி தாய் திருச்சபை விழா கொண்டாடக்கூடிய புனித சூக்கியன், புனித அன்னம்மாளினுடைய அந்த வாழ்வு ஒருவேளை இந்த இறை வார்த்தைக்கு ஒத்ததாக இருக்கிறதா என்று சொன்னால், கண்டிப்பாக அது அந்த இறை வார்த்தை இவர்களுடைய வாழ்க்கையிலே அது செயல்பட்டது போல் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நமக்கு ஒரு அற்புதமான ஒரு செய்தியை நமக்கு கொடுக்கிறார். இப்போ ஒருவேளை ஆண்டவருடைய இதயத்திற்கு ஏற்ற மேய்ப்பர்கள் யார் அப்படின்னா, நம்முடைய குடும்பங்களை நம்முடைய தாத்தா பாட்டிகளை தவிர வேறு யாரும் சொல்ல முடியாது. அன்புக்குரியவர்களே, நம்ம அப்படியே பரிசோதனை செய்து பார்ப்போம். ஆண்டவர் ஒரு வாக்குறுதி கொடுக்குறார். என்ன வாக்குறுதி? என்னுடைய இதயத்திற்கு ஏற்ற மேய்ப்பர்களை நான் உங்களுக்கு கொடுப்பேன். பரிசோதனை செய்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இன்று நாம் இந்த நம்பிக்கை வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கிறோம், இந்த விசுவாச வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம், தாயை போல பிள்ளைகள் இருப்பாங்க இல்லைங்களா? ஆனால் அந்த அன்னை மரியா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு 100% மனிதனாக அவர்கள் கொடுத்த எல்லா ஃபார்மேஷன், அன்னை மரியா ஆண்டவர் இயேசுவுக்கு கொடுத்த எல்லா ஃபார்மேஷன் அவங்களுடைய அப்பா அம்மாட்டிருந்து அவங்க கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். ஏனென்றால் ஒரு கன்னி கருத்தாங்கி ஒரு மகவை பெற்றெடுக்கிறாள் அப்படின்னா மிக இளமையான ஒரு பருவத்தில் அவர் பெற்றெடுக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்போ கட்டாயம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாத்தா பாட்டியினுடைய அந்த அனுபவத்தை தன் வாழ்விலே அவர் அனுபவித்திருக்கிறார்.
என்னுடைய இதயத்திற்கு ஏற்ற மேய்ப்பர்களை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன ஆண்டவர் 100% மனிதனாக வாழ்ந்த அந்த நாட்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் அப்படிப்பட்ட ஒரு அனுபவம். ஒருவேளை இந்த 30 ஆண்டு கால அந்த மறைந்த வாழ்வு அல்லது அவரையே தயாரித்த அந்த அனுபவமானது தன் தாய் தன்னுடைய தாத்தா பாட்டிகளிடமிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெற்றுக்கொண்ட அந்த விசுவாச வாழ்க்கை அது வேரூன்றி நிற்பதனுடைய ஒரு அடையாளம் அவருடைய வாழ்விலே கனி கொடுக்கிறது நாம் பார்க்கிறோம். இப்போ யார் யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இருக்கிறதோ, அவங்களுடைய தாத்தா பாட்டிகளுடைய வாழ்வை கண்கூடாக பார்த்து அவர்களுடைய அரவணைப்புக்குள்ளாக அந்த குழந்தை செல்வங்கள் வளர்ந்தார்களோ, அந்த பேர குழந்தைகள் வளர்ந்தார்களோ, அவருடைய வாழ்வு கனி கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது, 100% விளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நீங்கள் நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசித்தோம். அன்புக்குரியவர்களே, அப்போ இவர்களுக்குரிய வாழ்க்கை எப்படியாக இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு எரேமியாவுடைய அழகாக அந்த திருப்பாடல் நம்ம வாசித்தோம். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கிறார் என்று சொல்லி நம்ம பதிலுரை பாடலை நம்ம அழகாக நம்ம ஜெபித்தோம். அதில் அன்புக்குரியவர்களை, மிக அழகாக யார் யாரெல்லாம் அப்படி ஆண்டவருடைய இதயத்திற்கு ஏற்ற மேய்ப்பர்களை பெற்றிருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்வு எப்படிப்பட்ட கனி கொடுக்கக்கூடிய வாழ்வாக இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் மிக அழகாக சொல்கிறார். வாசிப்போம். எரேமியா புத்தகம் 31வது அதிகாரம் 13வது இறை வார்த்தை. Jeremiah chapter 31 verse 13. எரேமியா புத்தகம் 31வது அதிகாரம் 13வது இறை வார்த்தை. யார் யாருடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய இதயத்திற்கு ஏற்ற மேய்ப்பர்களாக அவருடைய உறவுகளை பெற்றிருக்கிறார்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அனுபவம் எல்லாம் கட்டாயம் இருந்திருக்கும் அப்படின்னு இந்த இறை வார்த்தை சொல்கிறது. வாசிப்போம்.
அப்பொழுது கன்னி பெண்கள் நடனமாடி களித்திருப்பர். அவ்வாறே இளைஞரும் முதியோரும் மகிழ்ந்திருப்பர். அவர்களுடைய அழுகையை நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன். அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன். துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை அருள்வேன்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்படியே நம்ம பரிசோதனை செய்து பார்ப்போம். எந்த குடும்பத்தில் தாத்தா பாட்டிகள் இருந்தாங்களோ அந்த குடும்பத்தில் அங்கே ஒரு வேளை சோகம் இருக்கிறது, கவலை இருக்கிறது, கண்ணீர் இருக்கிறதுன்னா முதல்ல யாருடைய கரம் வரும்னா இந்த தாத்தா பாட்டிகளுடைய கரம். அதுதான் ஆண்டவர் சொல்றார், என் இதயத்திற்கு ஏற்ற மேய்ப்பர்களை நான் உங்களுக்கு கொடுப்பேன். இன்னைக்கு நாம் ஆண்டவரிடத்துல ஒரு விண்ணப்பம் வைக்க வேண்டும், எனக்கு கிடைத்த அந்த தாத்தா பாட்டியுடைய அனுபவம். அப்படியே என்னையே நான் பரிசோதனை செய்து பார்க்கின்ற பொழுது என்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய அந்த தாத்தாவினுடைய அந்த வாழ்க்கையை முன் உதாரணமாக வைத்து அப்பா சொன்ன அந்த வாழ்வினுடைய அனுபவங்கள், அல்லது என்னுடைய பாட்டியினுடைய கையால் அவங்க கடினப்பட்டு உழைத்து செய்து கொடுத்த அந்த பலகாரம், அவர்கள் ஜெபித்த அந்த ஜெபம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அவர்கள் அந்த காலகட்டங்களில் இவ்வளோ தூரம் நடக்கிறோம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இத்தனை ஜெபமாலை ஜெபிக்கிறோம், இவ்வளோ ஜெபமாலை ஜெபித்தா இந்த இடம் வந்துடும். அப்படிதான் நமக்கு தூரத்தை அவர்கள் கணித்தார்கள். அவர்களுடைய விசுவாச முயற்சி. குடும்பத்தில் ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அந்த இடத்துல சமாதானத்தை கொடுக்கக்கூடியவர்கள் யார்? வீட்டில் இருக்கிற பெரியவங்க, தாத்தா பாட்டிகள். தாத்தா பாட்டிகள் இருந்த அந்த குடும்பத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அன்புக்குரியவர்களே, அந்த குடும்பமானது சிதைந்து போகாதபடிக்காக அவர்கள் பார்த்து கொண்டார்கள். எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி. இன்று அநேக குடும்பங்கள் ஒருவேளை பிரிந்திருப்பதற்கு இந்த தாத்தா பாட்டிகள் அந்த குடும்பத்தில் இல்லையோ என்ற ஒரு எண்ணம், இதயத்திற்கு ஏற்ற மேய்ப்பர்கள் அந்த குடும்பத்தில் இல்லையோ என்ற ஒரு எண்ணம். நாம் வாழக்கூடிய இந்த நாட்களிலே ஆண்டவருடைய இதயத்திற்கு ஏற்ற ஒரு மேய்ப்பர்களாக இருக்கிறோமா? ஆண்டவர் மிக அழகாக சொல்றார், என் இதயத்திற்கு ஏற்ற மேய்ப்பர்களை நான் உங்களுக்கு கொடுப்பேன். அந்த இதயத்திற்கு ஏற்ற மேய்ப்பர்கள் என்ன சொல்லுவாங்க? அது ரெண்டாவது பகுதியில் மிக அழகாக இன்னைக்கு எரேமியா புத்தகத்தில் 3வது அதிகாரத்தில் நம்ம வாசம் 15வது வசனத்தில் வாசிப்போம் அந்த இறைவார்த்தை மீண்டும் ஒரு முறையாக. என் இதயத்திற்கேற்ற மேய்ப்பர்கள் அவங்களோட குவாலிட்டிஸ் என்ன, அவங்க என்ன பண்ணுவாங்க குடும்பத்தில்? வாசிப்போம் இந்த இறைவார்த்தையை. அவர்கள் உங்களை அறிவுடனும் முன்மதியுடனும் வழிநடத்துவார்கள். பாருங்க பிரியமான சகோதர சகோதரர்கள், இன்னைக்கு நம்ம எல்லாம் ஒரு பக்கமாக இருந்து படித்து வச்சிருக்கிறோம். பேருக்கு பின்னாடி ஒரே ஆங்கில எழுத்துக்களாக இருக்கிறது. BA, MA, MPhil, PhD அப்படின்னு நிறைய போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய தாத்தா பாட்டிகள் ஒரு சில காலகட்டங்களில் விவசாயிகளாக இருந்தாங்க, அறிவு படிக்காதவர்களாக இருந்தார்கள். ஆனால் படிக்காத மேதைகளாக இருந்தார்கள். அறிவோடு அவர்கள் இருந்தார்கள், முன்மதியோடு குடும்பத்தை வழிநடத்தினார்கள். ஆகவே தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, ஒரு அடையாளத்தை எங்கே சொல்கிறாங்க? யார் யாருடைய வீட்டில் என்னுடைய இதயத்திற்கு ஏற்ற மேய்ப்பர்கள் இருக்கிறாங்களோ அவங்க வீட்டில் கன்னி பெண்களும் நடனம் ஆடுவாங்க, இளைஞர்களும் நடனம் ஆடுவாங்க, முதியவர்களும் நடனம் ஆடுவாங்க. அந்த இடத்தில் மகிழ்ச்சி இருக்கும். அப்படியே நம்முடைய குடும்ப வாழ்க்கையை நம்ம அலசி ஆராய்ந்து பார்ப்போம் பெரியமானவர்களே. இன்னைக்கு இந்த தாத்தா பாட்டிகள் இல்லாத ஒரு சில அந்த குடும்பங்கள், அந்த குழந்தை செல்வங்கள், அந்த தாத்தா பாட்டிகளுடைய அந்த அரவணைப்பு அவங்க தோள் மேலே போட்டுக்கிட்டு, ஒருவேளை அப்பா அம்மாவுக்கு இருந்த வேலை இருக்கிறது என்று சொன்னாலும் கூட முழு நேரம் ஆண்டவருடைய இதயத்திற்கு ஏற்ற மேய்ப்பர்களாக அறிவோடு முன்மதியோடு அந்த குடும்பத்தை வழிநடத்தியவர்கள். அதை தான் இன்னைக்கு நம்முடைய தாய் திருச்சபை விழாவாக கொண்டாடுகிறது. சூக்கியன் அன்னம்மாவை முன்னுதாரணமாக கொடுத்து அன்னை மரியாவை அவர்கள் வளர்த்தெடுத்த விதம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வளர்த்தெடுத்த விதத்தை நாம் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி அழைப்பு கொடுக்கிறது. கண்கள் மூடி கரங்கள் குவித்து இன்னைக்கு அநேக முதியவர்கள் பராமரிப்பு இல்லாமல், குறிப்பாக முதுமை பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேளை அருட் தந்தையர்களாக இருக்கலாம், அருட்சகோதரிகளாக இருக்கலாம், முன்மதி உடைய அறிவோடு கூட எத்தனையோ பங்குகளிலே இறை மக்களை ஆண்டவரிடத்தில் கொண்டு வந்த இந்த அருட்தந்தையர்கள் அருட்சகோதரிகள் எல்லாம் முதுமை பருவத்தில் ஆண்டவருடைய இரக்கத்திற்காக அடுத்தவருடைய அன்பிற்காக காத்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் ஒரு சில மணித்துளிகள் மௌனமாய் நாம் இருக்கிற இடத்துல, ஒருவேளை இந்த யூடியூப் வழியாக அந்த செய்தி கேட்குறீங்கன்னா, இந்த முதுமை பருவம், செகண்ட் சைல்டுஹுட், கண்டிப்பாக அவரிடத்துல குறைகள் உண்டு, இயலாமைகள் உண்டு, பலவீனங்கள் உண்டு, உடல் நோய்கள் உண்டு, அன்பிற்காக இயங்கக்கூடிய சில சில நேரங்களில் அவருடைய வார்த்தை தடுமாற்றங்கள் உண்டு. அன்புக்குரியவர்களே, நம்முடைய தாய் தந்தை தாத்தா பாட்டிகளை அவருடைய நல்ல உடல் சுகத்திற்காக, அவர்களுடைய உள்ள மகிழ்ச்சிக்காக, இந்த முதுமை பருவத்தில் அவர்கள் யார் யாரெல்லாம் ஆசீர்வதிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்படி அம்மை புனித சூக்கின் அன்னமாள் வழியாக எல்லா முதுமை பருவத்தில் இருக்கிறவர்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.